ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, கொடுத்து ஏமாந்த பணமும் நகையும் வந்து திரும்ப கிடைக்கணும்னு சொன்னால் நாம் என்ன பரிகாரம் செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது இந்த காலத்தில் வந்து பணத்திற்கு தான் அதிக முக்கியத்துவம் இருக்கிறது இல்லையா? பணத்தை வந்து நாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. அதை வந்து சேர்த்து வைத்து நமக்கு வந்து உபயோகமாக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் இல்லையா? அப்பொழுது தான் அதற்கு வந்து முழுமையான பலன் வந்து கிடைக்கும். இந்த அடிப்படையில் பலரும் வந்து தாங்கள் சிறுக சிறுக சேர்த்து வைத்த பணம், நகை போன்றவற்றை வந்து வட்டிக்கு விடலாம். அதன் மூலம் நமக்கு வந்து வருமானம் உண்டாகும். அதன் மூலம் நாம் ஏதாவது ஒரு நல்ல ஒரு காரியத்தை செய்யலாம் என்று நினைத்து அவர்களுக்கு வந்து தெரிந்தவர்களிடம் கொடுப்பார்கள். ஆனால் பலரும் வந்து அவர்கள் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்காமல் ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டுவிடும். அப்படிப்பட்டவர்கள் அந்த பணத்தை மட்டுமாவது திரும்ப பெற்றுக்கொண்டால் போதும் என்று நினைப்பவர்களும் வந்து இருக்கிறாங்க. அதாவது எவ்வளவு முயற்சி செய்து பணம் வந்து திரும்ப கிடைக்கவில்லை என்னும் பட்சத்தில் இறைவனிடம் வந்து சரணாகதியை வந்து அடையலாம். அந்த வகையில் முருகப்பெருமானை எந்த முறையில் வழிபட்டால் நாம கொடுத்த பணமும் நகையும் வந்து திரும்ப கிடைக்கும் என்று சொல்லி தெரிந்து கொள்ளலாம். இந்த வழிபாட்டை வந்து சுப முகூர்த்த நாளாக வந்து பார்த்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து செய்யணும். இதற்கு நமக்கு ஒரு சிறிய அளவிலான வேல் வேண்டும். ஒரு காற்று போகாத ஒரு மூடி போட்ட ஒரு டப்பாவை எடுத்துக்கொள்ளுங்கள். இதை வந்து எவர் சில்வர் பாத்திரமாக இருந்தாலும் சரி, பிளாஸ்டிக் பாத்திரமாக இருந்தாலும் சரி, எந்த பாத்திரமாக இருந்தாலும் அதை வந்து எடுத்து வைத்து கொள்ளுங்கள். அடுத்ததாக வந்து மஞ்சள், குங்குமம், பச்சரிசி, கிளியாத ஒரு நல்ல வெற்றிலை வந்து சிறிது பச்சை கைப்புறமும் வேண்டும். அதற்கு பிறகு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து வீட்டு பூஜை அறையில் தீபத்தை ஏற்றி வைத்து கொண்டு முருகப்பெருமான மனதார நினைத்து யாரிடமிருந்து எவ்வளவு பணம் வரணும் அப்படின்னு சொல்லி அதை எப்போ வந்து திரும்ப கிடைக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதை வந்து இந்த பரிகாரம் செய்ய வேண்டும். அதை நினைச்சிட்டு நீங்கள் செய்யணும். முதல்ல வந்து சிறிதளவு மஞ்சள் தூளை அந்த டப்பாவில் வந்து தூவி விடுங்கள். அதற்கு மேல் வந்து குங்குமத்தை சிறிதளவு வந்து தூவி விடுங்கள். அதற்கு மேல் வந்து பச்சரிசியை வந்து பரப்பிக் கொள்ளுங்கள். அதிக அளவில் பரப்பணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் இல்லை. குங்குமமும் மஞ்சளும் வந்து தெரியாத அளவிற்கு பரப்பினாலும் போதும். இப்பொழுது வந்து கிளியாத ஒரு வெற்றிலையை எடுத்து வந்து அந்த வெற்றிலையில வந்து சிவப்பு நிற பேனாவை பயன்படுத்தி யார் நமக்கு வந்து பணம் தரணுமோ அவர்களின் பெயரை வந்து எழுதுங்கள். எவ்வளவு பணம் தர வேண்டுமோ அந்த தொகையை வந்து எழுதணும். இதை அப்படியே வந்து எடுத்து அந்த டப்பாவிற்குள்ள வைத்து அதற்கு மேல் வந்து பச்சை கைப்புறத்தை வைக்கணும். பிறகு நாம வாங்கி வைத்திருந்த வேலையும் அந்த வெற்றிலையின் மேலே வைத்து விட்டு மூடி விட வேண்டும். இப்பொழுது இதை வந்து முருகப்பெருமானின் பாதத்தில் வந்து அப்படியே வைத்து விடுங்கள். இந்த பரிகாரத்தை வந்து செய்து முடித்த மூன்றாவது நாள் இந்த டப்பாவை திறந்து இதில் இருக்கக்கூடிய பச்சரிசி பறவைகளுக்கு வந்து நீங்கள் தானமாக போடுங்கள். மீதம் இருக்கக்கூடிய வெற்றிலை, மஞ்சள், குங்குமம், பச்சை கைப்புறம் இதெல்லாம் வந்து ஓடுகிற நீரில் போட்டு விட வேண்டும். வேலை எடுத்து வந்து முருகனின் பாதத்தில் வைத்து விடுங்கள். உங்களிடம் வந்து எப்பொழுதும் அந்த பணம் வந்து திரும்ப வருகிறதோ அப்பொழுது வந்து அந்த வேலை முருகப்பெருமானின் உண்டியலை வந்து நீங்கள் சேர்த்து விடலாம். இந்த முறையில் நீங்கள் வந்து முருகப்பெருமான முழு மனதோடு நினைத்து பரிகாரம் செய்ய வந்து விரைவிலேயே நீங்கள் கொடுத்த பணமும் நகையும் வந்து திரும்ப வந்து சேரும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.